ஒரு டெக்னிக்கல் பாயிண்ட் வெள்ளாரம் அணியினருக்கு. ஒரு வெகுமதி புள்ளி.
யார் நானா? யார்கிட்ட சொல்ல இப்போ? ஆ கேப்பு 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 கேப்பு.
ரோட்ல யாரும் பைக்கை நிப்பாட்ட வேண்டாம். பைக்கை ரோட்ல இருந்து கீழே எடுத்து விடுங்க. ரோட்ல யாரும் பைக்கை நிப்பாட்டாதீங்க. வாகனத்திற்கு இடையூறாக இருக்க வேண்டாம். பைக்கை எடுத்து உள்ள விடுங்க. ஒரு வெகுமதி புள்ளி கையில வச்சுக்கோங்க. ஒரு வெற்றி புள்ளி கொல்லம்பரும்பு அணியினர். பைக்கை எடுத்து உள்ள விடுங்க. ஆள் எல்லாம் உள்ள வாங்க. ரோட்ல யாரும் எதுவும் செய்ய வேண்டாம். மேற்கு புறம் இருக்கிறவங்க அப்படியே உட்காருங்கண்ணா. இல்லைன்னா ஓரமா நின்று மேட்ச் பாருங்க. பின்னாடி லேடிஸ்க்கான ஒதுக்கப்பட்ட பகுதி. அண்ணா அதுல போர்டு இருக்குண்ணே, இங்க கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்கண்ணே. அதுலதான் நம்பர் போடணும், அதை மறைச்சிக்கிட்டு நின்றுருக்கீங்க. உட்காருங்க, இல்லைன்னா கொஞ்சம் ஓரமா நில்லுங்க. வெள்ளாரம் மூன்று வெற்றி புள்ளிகளும் கொல்லம்பரும்பு இரண்டு வெற்றி புள்ளிகளும். ஒரு வெற்றி புள்ளி வெள்ளாரம். உள்ள உட்காருங்க, கொஞ்சம் ஓரமா நில்லுங்க. இல்லைன்னா இரு அணிகளுக்கும் தலா ஒரு புள்ளி. ஒரு வெற்றி புள்ளி வெள்ளாரம் அணியினருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஓரம் அனுப்புங்கண்ணே. பைக்கு போற எடுத்து கொஞ்சம் சீக்கிரம் ஓரமா ஓடுங்க. இரண்டு வெற்றி புள்ளி கையில வச்சுக்கோங்க. ஒரு வெற்றி புள்ளி கொல்லம்பரும்பு அணியினருக்கு. சூப்பர் ரைட் மூன்று வெற்றி புள்ளிகள் வெள்ளாரம் அணியினருக்கு. கொல்லம்பரும்பு எடுத்துள்ள புள்ளிகள் எட்டு. ஒரு புள்ளி முன்னிலையில் வெள்ளாரம். கொல்லம்பரும்பு அணியினருக்கு. நடுவரின் தீர்ப்பு இறுதியானது, அதுவே உறுதியானது. வெள்ளாரம் ஒன்பது புள்ளிகளும் கொல்லம்பரும்பு பதினோரு வெற்றி புள்ளிகளும். ஒரு வெற்றி புள்ளி வெள்ளாரம் அணி. கடைசி ஐந்து நிமிடம் வெற்றி தோல்வி நிர்ணயிக்கும் கடைசி ஐந்து நிமிடம். வெள்ளாரம் பத்து, கொல்லம்பரும்பு பதினொன்று. ஒரு புள்ளி முன்னிலை கொல்லம்பரும்பு அணியினர். Second half first time out.
லைனா பேர் கோச் ஒரு ஆளை தவிர மீதி எல்லாரும் கயிறு வெளியே அனுப்புங்க. கோச் ஒரு ஆளை மட்டும் போயிட்டு மீதி எல்லாம் வெளியே உட்காருங்க. அவுட் பிளேயர்ஸ் உட்காராங்க. பிடிச்சா கயிறு வச்சுக்கோங்க. ஒரு வெற்றி புள்ளி கொல்லம்பரும்பு அணியினருக்கு. கோச் ஒரு ஆள் மட்டும் சொல்லுங்க. கடைசி நான்கு நிமிடம் வெற்றி தோல்வி நிர்ணயிக்கும் கடைசி நான்கு நிமிடம். Two plus two four point முன்னிலையில் கொல்லம்பரும்பு. என்ன விடுங்க விடுங்க, பிடிச்சா கொஞ்சம் விடுங்க. மேற்கு புறம் பெண்களுக்காக ஒதுக்கப்பட்ட பகுதி, கொஞ்சம் ஓரமா நில்லுங்க. விட்டுருங்க விட்டுருங்க. ஒரு வெற்றி புள்ளி வெள்ளா. இரண்டு வெற்றி புள்ளிகள் வெள்ளா. கடைசி மூன்று நிமிடம் வெற்றி தோல்வி நிர்ணயிக்கும் கடைசி மூன்று நிமிடம். வெள்ளாரம் பதிமூன்று புள்ளிகளும் கொல்லம்பரும்பு பதினேழு புள்ளிகளும். மூன்று நான்கு புள்ளி முன்னிலை கொல்லம்பரும்பு. Six point. மேற்கு புறம் பெண்களுக்காக ஒதுக்கப்பட்ட பகுதி. கடைசி இரண்டு நிமிடம் வெற்றி தோல்வி நிர்ணயிக்கும் கடைசி இரண்டு நிமிடம். இரண்டு வெற்றி புள்ளிகள். இரு அணிகளும் சமபுள்ளி பத்தொன்பது பத்தொன்பது. ஒரு வெற்றி புள்ளி வெள்ளாரம் அணியினர். இருபது கொல்லம்பரும்பு பத்தொன்பது. ஒரு புள்ளி முன்னிலை வெள்ளாரம். பின்னாடி இருந்து யாரும் சவுண்ட் விடாதீங்க. மேற்கு புறம் பெண்களுக்காக ஒதுக்கப்பட்ட பகுதின்னு அப்பையில சொல்லிட்டு இருக்கு, யாரும் கேட்க மாட்டேங்க. கொஞ்சம் ஓரமா நில்லுங்க. பின்னாடி இருந்து கொஞ்சம் அமைதியா இருங்க. கடைசி ஒரு நிமிடம் வெற்றி தோல்வி நிர்ணயிக்கும் கடைசி ஒரு நிமிடம். கொல்லம்பரும்பு பத்தொன்பது புள்ளிகளும் வெள்ளாரம் இருபத்தி ஓரு வெற்றி புள்ளிகளும். இரண்டு புள்ளி முன்னிலை வெள்ளாரம். ஏ பின்னாடி இருக்கணும், அமைதியா இருங்க. எவ்வளவு நேரம் தான் சொல்லிட்டு இருக்கேன். ஒரு வெற்றி புள்ளி இரண்டு புள்ளிகளும் கொல்லம்பரும்பு பத்தொன்பது புள்ளிகளும்.
கையில வச்சுக்கோங்க, கையில வச்சுக்கோங்க. ஒரு வெற்றி புள்ளி, மூன்று புள்ளி முன்னிலை. ஆட்டம் இனிது நிறைவு பெற்றது. இந்த ஆட்டத்தில் வெள்ளாரம் அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.